இது யார் ஆப்ரேட் பண்ணுவா? அவங்க வந்து அவங்க எடுத்துட்டு இங்கே கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க.
சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்கும் நோக்கில் நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து கோடி மதிப்பீட்டில் வியாசர்பாடி மின்சார பேருந்து பணிமனையை திறந்து வைத்தல் மற்றும் இருநூறு கோடி மதிப்பிலான நூற்றி இருபது புதிய தாழ்தள மின்சார பேருந்துகளை கொடியசைத்து துவக்கி வைக்கும் விழாவிற்கு வருகை தந்துள்ள பெருமதிப்புக்குரிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் இந்நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அவர்களையும், வடசென்னை மக்களவை உறுப்பினர் அவர்களையும், சென்னை மாநகராட்சி மேயர் அவர்களையும், பெரம்பூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், தமிழ்நாடு அரசு தலைமைச் செயலாளர் அவர்களையும், தமிழ்நாடு உட்கட்டமைப்பு மேம்பாட்டு வாரியத்தின் தலைமை செயலர் செயல் அலுவலர் அவர்களையும், மாநகர போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குநர் அவர்களையும், அசோக் லேலாண்ட் மேலாண்மை இயக்குனர் மற்றும் தலைமைச் செயல் அலுவலர் அவர்களையும், தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் அலுவலர்கள், போக்குவரத்து கழக அலுவலர்கள், தொழிற்சங்க பிரதிநிதிகள் மற்றும் அனைத்தின் சார்பில் முதற்கட்டமாக அறுநூத்தி இருபத்தி ஐந்து புதிய தாழ்தள மின்சார பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. இத்திட்டத்தின் மதிப்பீடு ரூபாய் அறுநூத்தி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய் ஆகும். ஒவ்வொரு டீசல் பேருந்தும் ஒரு கிலோமீட்டருக்கு தோராயமாக எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து கிராம் கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுகிறது. மின்சார பேருந்துகளை பயன்படுத்துவதன் மூலமாக கார்பன் ஒளி உமிழ்வை குறைத்து காற்றின் தரத்தை கணிசமாக மேம்படுத்தும். வியாசர்பாடி, பெரும்பாக்கம், பூந்தமல்லி மத்திய பணிமனை மற்றும் தண்டையார்பேட்டை ஒன்று பணிமனைகளில் புதிய தாழ்தள மின்சார பேருந்துகளை மொத்த விலை ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இயக்குவதற்கு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக ஐந்து பணிமனைகளிலும் உரிய கட்டமைப்பு உட்கட்டமைப்பு மற்றும் மின்னேற்றம் செய்வதற்குரிய கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது.
சென்னை வியாசார்பாடியில நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில போக்குவரத்து துறை சார்பில் மாநகர போக்குவரத்து கழகத்தின் நாற்பத்தி ஏழு புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் செலவுல கட்டப்பட்டுள்ள வியாசார்பாடி மின்சார பேருந்து பணியினை திறந்து வச்சிருக்காரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மேலும் சென்னையில சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்கும் நோக்குல மாநகர போக்குவரத்து கழகத்தின் சார்பில் முதற்கட்டமா இருநூத்தி ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நூத்தி இருபது புதிய மின்சார பேருந்துகள் இயக்கத்தை கொடியசைச்சு தொடங்கி வச்சிருக்காரு முதலமைச்சர்.
Cause there ain't no way. Feel like taking over. Cause there ain't no way. No way.
Felt to the pressure of the outside. Come to me. Let me help you. 'Cause I just can't stay here, stagnant under pressure. Let me guide you. 'Cause there ain't no way. Felt to the pressure of the outside. Feel like taking over. Come to me. Let me help. 'Cause there ain't no way. Let me guide you to revive. No way. Felt to the pressure of the outside. Come to me. Let me help you revive. Felt to the pressure of the outside. Come to me. Let me help you.